கோவையில் ஆசிரியை ஒருவர் நம்ம வீட்டு குழம்பு என்கிற கடையை நடத்தி 30 ரூபாய்க்கு உணவு வழங்கி அசத்தி வருகிறார். இன்றைய காலகட்டத்தில் இருக்கும் பொருளாதார நிலையில் ஆண் பெண் இருவருமே வேலைக்கு சென்றே ஆக வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். ஆக ஆண்கள் பெண்கள் இருவருமே வேலைக்கு செல்ல வேண்டிய கட்டாயத்தில் சரியான நேரத்தில் சமைத்து குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு வேலைக்கு செல்ல முடியாது. ஆனால் வீட்டிலேயே இருந்து கொண்டு சொந்தமாக யாரும் கேள்வி கேட்காதவாறு 10 பேருக்கு வேலை கொடுக்க முடியும் என்கிறார் கோவையைச் சேர்ந்த இடையர்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ரோசி. இவர் தனியார் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். தற்போது ஆன்லைன் வகுப்புகள் மட்டுமே செயல்படுகிறது. வாழ்வாதார மக்களின் உணவு தேவை. இதை கருத்தில் கொண்டு நமக்கு தெரிந்த குழம்பு உருவாக்கி நானும் வாழ்கிறேன் என்கிறார் ரோசி டீச்சர். குழம்பு கடை குறித்து சுவாரஸ்யமாக கூறுகிறார். தற்போது கொரோனா காலம் என்பதால் பொதுமக்களுக்கு மலிவான விலையில் ஆரோக்கியமான உணவு என்ற நோக்கில் நம்ம வீட்டு குழம்பு கடை என்கிற கடையை நடத்தி வருவதாகவும், இதில் 500 கிராம் அரிசி சாதம், 200 மில்லி கிராம் மீன் குழம்பு, 200 கிராம் ரசம் உள்ளிட்டவைகளை 30 ரூபாய்க்கு தரத்துடன் சுவையாக தயாரித்து தருவதால் பொதுமக்களுக்கு நல்ல பயனுள்ளதாக உள்ளது என்றும், மேலும் இந்த விற்பனை தமக்கு மன திருப்தி அளித்து வருவதாகவும் தெரிவித்தார். சுவையாக கல்வி கற்று தருவதிலும் சரி, உணவிலும் சுவையான ஆரோக்கியம் தருகிற ரோசி டீச்சரை வாழ்த்துகின்றனர் சாதாரண மக்கள்.
என்னுடைய பெயர் ரோசிங்க. நம்ம வீட்டு குழம்பு கடைன்னு சொல்லிட்டு டிவிஎஸ் நகர்லேருந்து கவுண்டம்பாளையம் போகிற ரோட்டில் உதயா பேக்கரிக்கு ஆப்போசிட்ல ஒரு சின்ன கடை வச்சுருக்கோங்க. இங்கே வந்து நாங்கள் வந்து எல்லாருடைய இந்த கொரோனா காலத்தில் மக்கள் பல பேர் பிஸ்னஸ் இல்லாமல் பணம் இல்லாமல் கஷ்டப்படுறதுனால மக்களுடைய நலன் கருதி 30 ரூபாய்க்கு அரை கிலோ வந்து சாப்பாடு, 200 கிராம் மீன் குழம்பு, 200 கிராம் ரசம் இப்படி நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோங்க. நிறைய பேர் வந்து நல்ல வரவேற்பு, நிறைய பேர் வந்து சாப்பிட்றாங்க, மனசார வாழ்த்துறாங்க. நல்லபடியாக நாங்கள் வந்து இது பண்ணிட்டு இருக்கோம். உங்களை மாதிரி இருக்கிற பொதுமக்கள் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.